நாட்டில் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளின் ஆண்டு எண்ணிக்கையில் தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடம் வகிப்பதாக இந்திய உயர்கல்வி கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளின் மொத்த சராசரி 28% உள்ளது என்றும், தமிழ்நாட்டில் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளின் மொத்த சராசரி 50% மேல் உள்ளதாகவும் அந்த கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஆண்டுக்கு உயர்கல்வி கற்று வெளியே வரக்கூடிய மாணவ மாணவிகளின் அவர்களின் கல்விக்கான வேலை வாய்ப்பு மிக குறைவாக உள்ளது என்றும், உயர்கல்வி கற்று வெளியே வரக்கூடிய மாணவ மாணவிகளில் 65% வேலை வாய்ப்பின்றி உள்ளதாகவும் ஐநாவில் இருந்து வரக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டை சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகள் பூர்த்தி அடையும் போது 2047ஆம் ஆண்டு இந்த நாட்டை அனைத்து துறைகளிலும் தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றுவதுதான் எங்களுடைய இலக்கு என்கின்றார் பிரதமர். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என்கின்றார் முன்னாள் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் ரகுராம் ராஜன். நாட்டின் வறுமையை போக்க நிலையான நீட்டித்த வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். உயர்கல்வியின் கட்டமைப்புகளை பெருக்க வேண்டும். கல்விக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். நாட்டின் பண மதிப்பிழப்புக்கு பின்பாக உயர்கல்வி கற்போரின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதாகவும், பண மதிப்பிழப்புக்கு பின்பு நாட்டில் 60 லட்சம் பேர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளதாகவும், மாநிலங்களுக்கிடையே தனி மனித வருவாயில் சமத்துவமின்மை நீடிப்பதாகவும், நாட்டில் மதங்களுக்கிடையே சகோதரத்துவம் குறைந்துள்ளதாகவும், மாணவர்களின் தனித்திறனை வளர்க்க வேண்டுமென்றும், வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டுமென்றும், நாட்டின் உள்கட்டமைப்புகளை பெருக்க வேண்டுமென்றும், மாணவர்கள் எந்த துறையில் பணி செய்தாலும் அந்த துறை சிறப்பானதாக இயங்க வேண்டுமென்றும், இதுவெல்லாம் சாத்தியமாகாதவரை நாட்டின் வளர்ச்சி சாத்தியமில்லை என்றும், நாடு வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறினால் அதை ஏற்க வேண்டாம் என்றும், அது பொய் வார்த்தைகள் என்றும் ரகுராம் ராஜன் தெளிவுபட கூறியுள்ளார். இந்த நாட்டின் வேலை வாய்ப்பை பெருக்குவதற்கு என்ன திட்டம் ஒன்றிய அரசிடம் உள்ளது என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றனர். அதற்கு நாட்டின் பிரதமர் பக்கோடா போடுவதும் வேலைதான், அக்னிபாத் திட்டத்தில் சேர்வதும் வேலைதான் என்கின்றார். இந்த நாடு இளைஞர்கள் கையில்தான் உள்ளது. நாட்டுடைய வளர்ச்சி இளைஞர்கள் கையில்தான் உள்ளது என்கின்றனர் அறிஞர் பெருமக்கள். அவர்களுக்கான கல்வி வேலை வாய்ப்புகளை பெருக்காத வரை இந்த நாடு வளர்ச்சி அடையாது என்கின்றனர் கற்றறிந்த அறிஞர் பெருமக்கள். இதுதான் உண்மை. நன்றி.